Hello friends, MyV Fashion பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி வந்து நம்ம ப்ரீவியஸாக பார்த்தோம் இல்லையா, ஒரு பவுன் தங்கத்தை கொண்டு போய் நம்ம அடமானம் வச்சு
பேங்க்லேருந்து ஒரு அமௌண்ட்டை வாங்கியாச்சு. அந்த அமௌண்ட்டுக்கு நம்ம நகையும் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ பேங்க்கில் வச்சுருக்க அந்த அமௌண்ட்டும் அதுக்கான வட்டியும் நமக்கு கடன் தானே. அந்த கடனை எப்படியெல்லாம் நம்ம
அடைக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் நான் உங்களுக்கு இதில் சொல்லியிருக்கேன். தங்கத்தோட விலையை பார்த்தீங்கன்னா நாலு ஒன்றுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கூடி கூடி இப்போ மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் அப்படின்னா ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால இப்போ நீங்கள் வாங்கியிருக்க அந்த அரை பவுன் தங்கத்தை இன்னும் ஆறு மாதம் கழித்து வாங்கும்போது இன்னும் அதிகமாக தான் இருக்க போகுது.
இப்போ நம்ம பேங்க்கில் அடமானம் வச்சு நம்ம நாற்பதாயிரரூபா வாங்கியாச்சு. ஒரு பவுன் நகையை வச்சு நம்ம நாற்பதாயிரம் ரூபாய்ட்ட வாங்கியாச்சு. அதுக்கு அரை பவுன் சம்திங்கும் நம்ம எடுத்தாச்சு. இப்போ இந்த பேங்க்கில் உள்ள அமௌண்ட்டை கட்டுறதுக்கு நம்ம மாதம் மாதமாக கூட
நம்ம இஎம்ஐ மாதிரி கூட பேங்க்கில் கட்டிக்கலாம்.
இப்போ நம்மளோட அந்த ஃபார்ட்டி தௌசண்ட்க்கான வட்டி
வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான வட்டியாக தான் இருக்கும். அந்த வட்டியை நம்ம உடனே செலுத்தணும், உடனே கொண்டு போய் பேங்க்கில் வந்து செ கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. நம்ம இயர் ஒன்ஸும் நம்ம கொடுக்கலாம். அதுக்கு இடையில நமக்கு கொஞ்சம் அசல்லையும் எவ்வளோ அமௌண்ட் வைக்க முடியுமோ அதையும் நம்ம வச்சுக்கிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது ஏல சீட்டு இந்த மாதிரி சீட்டை போட்டு அந்த நகையை வந்து மீட்கிறதுக்கான வழியை பண்ணிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஏல சீட்டுக்கு கட்டிக்கலாம்.
இப்போ கட்டுற ஏல சீட்டுக்கு நம்ம நாலாயிரமோ ரெண்டாயிரமோ கட்டுறோம் அப்படின்னா அந்த மதிப்பு அப்படியே தான் இருக்க போகுது. ஸோ பணத்தோட மதிப்பு அப்படியே தான் இருக்க போகுது. நகையோட மதிப்பு மட்டும்தான் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ அதனால நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ப்ராஃபிட், லாபம் தான். இப்போ நீங்கள் இதே மெத்தடை உங்ககிட்ட ஒரு பத்து பவுன் நகை இருக்குது, அதை வந்துட்டு நீங்கள் அப்படியே தான் வச்சுருக்கீங்க,
கல்யாணம் ஃபங்க்ஷன் இது மாதிரி ஏதாவது ஒரு விசேஷத்துக்கு தான் நான் எடுத்து போடுவேன், இல்லைன்னா அப்படியே தான் இருக்கும் அப்படின்னா அதை அப்படியே
பேங்க்கில் வச்சுட்டு விசேஷத்துக்கு மட்டும் திருப்பிக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. பவுனுக்கு நாற்பதாயிரம் ரூபான்னு வச்சா கூட உங்களுக்கு பத்து பவுனுக்கு பேங்க்கில் நீங்கள் அடமானம் வைக்கும்போது நாலு லட்ச ரூபாய் கிடைக்கும். ஸோ நாலு லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி ரேட்டுக்கு எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து நாலு நாலரை பவுன் வந்துட்டு நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ நாலரை பவுன் எடுத்தீங்கன்னா அதை நீங்கள் கையில் வச்சுட்டு இந்த நாலு லட்ச ரூபா பேங்க்கில் வச்சுருக்க அந்த அமௌண்ட்டுக்கு நீங்கள் இஎம்ஐ மாதிரி வட்டியை மாதம் மாதம் கட்டி நீங்கள் அதை வந்து எப்படின்னு குறைக்க பார்க்கணும். நீங்கள் இந்த மாதிரி ஐம்பதாயிரரூபா சீட்டு, ஒரு லட்ச ரூபா சீட்டு இந்த மாதிரி சீட்டை போட்டு நீங்கள் கொண்டு போய் அந்த இனிஷியல் அமௌண்ட்டை கொஞ்சம் அசலில் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷத்தில் நீங்கள் திருப்பி வந்து பணத்தை வந்து கட்டி நீங்கள் பேங்க்லேருந்து திருப்பி அந்த பத்து பவுனையும் மீட்டுக்கலாம்.
உங்களுக்கு இந்த நாலரை பவுன் நீங்கள் வாங்கின நாலரை பவுனும் உங்கள் கையில் இருக்கும். அப்போ இன்றைக்கி வாங்குகிற இந்த நாலரை பவுன் இன்னொரு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து அமௌண்ட்டு ஏறி தான் இருக்க போகுது. இப்போ வாங்கின இந்த நாலரை பவுனை இன்னும் ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கியிருக்கவே கண்டிப்பாக முடியாத மாதிரி தான் இருக்கும். இப்போ இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கையில் இருக்க தங்கத்தை கொண்டு போய் பேங்க்கில் வச்சு காசை வாங்கி நம்ம இன்னைக்கு ரேட்டில் இருக்க தங்கத்தை நம்ம வாங்கிட முடியும்.
இப்போ இப்படி வச்சுக்குவோம்,
நம்ம பணமாக சேர்த்து நாலு லட்சம் பணமாக சேர்த்து நம்ம போய் இந்த நாலரை பவுனை வாங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு கண்டிப்பாக அஞ்சு வருஷமோ கண்டிப்பாக ஆகும்.
நாலு வருஷமோ இல்லை அஞ்சு
ஏன்னா ஒரு ஏழை சீட்டு போடணும், ஒரு சீட்டுனாலும் முடிகிறதுக்கு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆகும்.
ஸோ கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா ஏழு சீட்டு நாலு சீட்டு முடிகிறதுக்கே நாலரை வருஷம் ஆயிரும். அப்போ நம்மளுடைய தங்கத்தோட விலை எங்கே இருக்கும் அப்படிங்கிறத நம்மளே யோசிச்சோம். ஸோ தங்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு எலமெண்ட் தான். அதுவும் எவ்வளோ தான் எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்கும். அது எப்படியும் டிமாண்டுக்கு தான் வரும், எடுக்க எடுக்க குறைய தான் செய்யும். இனிமே வந்து அது வந்து உற்பத்தி ஆகிட்டு இருக்க பொருள் இல்லை அப்படிங்கிறனால நமக்கு இருக்க இருக்க எடுக்க எடுக்க குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ விலை வந்து அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இன்னும் நாலு வருஷம் கழிச்செல்லாம் தங்கத்தோட விலை. ஸோ இப்போ நீங்கள் நாலு வருஷம் கழித்து நீங்கள் எடுக்க போகிற தங்கமும் இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்க தங்கத்துக்கும் டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் நட்டத்தில் தான் நீங்கள் நாலு வருஷம் கழித்து நீங்கள் வாங்குவீங்க.
அதுக்கு நம்ம வந்து பேங்க்லேயே வந்து குறைஞ்ச அமௌண்ட்டுக்கு வாங்கிட்டு அதை இன்ட்ரெஸ்ட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக
ஃபஸ்ட்டு பார்ட்டு வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க,
இந்த முறையை வந்து நான் யூஸ் பண்ணி தான் ஒரு அஞ்சு பவுன் நகை இருந்துச்சு, அதை இன்றைக்கி நான் முப்பது பவுன் நகையாக மாற்றிருக்கேன்
அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இதை வந்து நான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நான் வந்து செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னாங்க.
ஸோ இது மாதிரி நான் இப்போ தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் நிறைய தங்கம் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ தங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அது ஒரு கல்யாணத்துக்கான ஒரு பொருள், கல்யாணத்துக்கான ஒரு சேவிங் அப்படிங்கிற மாதிரி மட்டும் பார்க்காம அது ஒரு பிக்கஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட். அந்த தங்கம் இருந்ததுன்னா நம்ம குழந்தைங்களோட படிப்பு, எதிர்கால செலவு எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு பண்ணி கொண்டு போயிட முடியும். ஸோ ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கும்போது எல்லா இடத்துலையுமே முக்கிய பங்கு வந்து தங்கம் தான் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த தங்கத்தை
எப்படியெல்லாம் நம்ம சேவ் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்ம அதை வந்து
சிக்கனமாக பண்ணி நம்ம வந்து தங்கத்தை சேவாக தங்கமாக மாற்றிக்க முடியும். ஸோ பணத்தை வந்து நம்ம எப்படி தங்கமாக மாற்றிக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு புரியல வைக்கல அப்படின்னா கண்டிப்பாக திரும்ப ஒரு தடவை வீடியோவை பொறுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கேயும் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதில் வந்து உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் கிளியர் பண்ணிடுவேன்.
அதாவது நான் சொல்கிற முறை ரொம்ப ரொம்ப இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட்.
அதாவது நான் பணத்தை சேர்த்து வச்சு நான் நகை எடுப்பேன்ப்பா அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா நகையோட விலை கூடிடும். ஸோ இருக்கிற நகையை கொண்டு போய் வச்சு அதுக்கு உடனே நகையை நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வச்ச நகைக்கு எப்படி மீட்கலாம், எப்படி கட்டலாங்கிற அந்த சேவிங்ஸை பண்ணுங்கன்னு சிம்பிளான மெத்தட் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.